Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கிக் கடன் வட்டி வீதத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம் இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. கொழும்பின் புறநகரில் தமிழர்கள் வாழும் அடுக்குமாடி குடியிருப்பில் ஆபத்து. யாழில் ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்ட பகுதி. யாழ் மாநகர சபையின் பொறுப்பற்ற நடவடிக்கை, பொதுமக்கள் கடும் விசனம். இரட்டிப்பாக அதிகரிக்கும் விசேட கடமை கொடுப்பனவு. மட்டக்களப்பு கொழும்பு தொடருந்தில் மோதுண்டு ஒருவர் படுகாயம். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞன் கொலை, சகோதரர்கள் இருவர் கைது. நுவரெலியா வனப்பகுதியொன்றிலிருந்து மீட்கப்பட்ட ஆணின் சடலம். முப்பத்தி ஆறு மணித்தியாலங்கள் அவதானம், இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் மொத்த கடன் வட்டி வீதத்தை பத்து சதவீதமாக குறைத்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இருப்பினும் சில உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மொத்த கடன் வட்டி விகிதத்தை ஒன்பது புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதமாக பதிவு செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பல வர்த்தக வங்கிகளின் கடன் வட்டி வீதங்கள் ஒற்றை இலக்கத்தை எட்டும் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை முன்னதாக மூத்த பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்திருந்தார். இது குறித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய சுட்டிக்காட்டியிருந்தார். கொழும்பின் புறநகர் பகுதியில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சுவரின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்துள்ளது. சி பிரிவில் மேல் மாடியில் சுவரின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அடுக்குமாடி குடியிருப்பு பழமையானது எனவும் சேதம் ஏற்படும் அபாயம் உள்ளது என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பாரிய ஆபத்துகள் ஏற்படுவதற்கு முன்னர் அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யாழ் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இனுவில் பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்று அதிரடியாக சுற்றி வளைக்கப்பட்டதுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது யாழ் மாவட்ட போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்ட வீடானது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யும் கூடமாக செயற்பட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டதுடன் வீடானது சீல் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பிலிருந்து ரசாயன பகுப்பாய்வாளர்களை வரவழைத்து பகுப்பாய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கைது நடவடிக்கையின் போது பிரதான சந்தேக நபர் தப்பியுள்ள நிலையில் அங்கு பணிபுரியும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் இருவரும் யாழ் போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ் மாநகர சபை ஊழியர்கள் வீதியோரத்தில் கழிவுப் பொருட்கள் தீயிட்டு எரித்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த சம்பவம் யாழ் காக்கைதீவு மீன் சந்தையில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர்கள் தொலைவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது புகை மண்டலம் வீதியில் பரவியதால் வீதி விபத்து ஏற்படக்கூடிய அபாயகரமான சூழலும் அங்கு காணப்படுவதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இனம் தெரியாத நபர்கள் இரவு வேளை சனப்புழக்கமற்ற நேரத்தில் வைத்தியசாலை கழிவுகள், வியாபார நிலையங்களின் கழிவுகள், வீட்டுக்கு கழிவுகள் உள்ளிட்ட பல கழிவுப் பொருட்களை வீதியோரங்களில் கொட்டி செல்வதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு வீதியோரங்களில் கொட்டப்படும் கழிவுகளால் வீதியெங்கும் துர்நாற்றம் வீசுகின்றது. இந்நிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாநகர சபை ஊழியர்கள் குறித்த கழிவுப் பொருட்களை அவ்விடத்தில் வைத்து தீ மூட்டியுள்ளனர். காக்கைதீவு மின் சந்தையில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர்கள் தொலைவில் வீதியோரத்தில் கழிவுப் பொருட்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளது. இதனால் வழி மாசடைந்ததுடன் வீதியால் செல்கின்ற பயணிகள் அசௌகரியங்களையும் எதிர்நோக்கியுள்ளனர். அத்துடன் புகைமண்டலம் வீதியில் பரவியதால் எதிரே வருகின்ற வாகனங்கள் தெரியாமல் வீதி விபத்து ஏற்படக்கூடிய அபாயகரமான சூழலும் அங்கு காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மே மாதம் முதல் விசேட கடமை கொடுப்பனவு இரட்டிப்பாக அதிகரிக்கப்படும் என கைத்தொழில் மற்றும் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதிய தின நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் சுகாதாரத்துறையில் தாதியர் சேவையின் சிறப்பை அங்கீகரிக்கும் வகையில் சீருடை கொடுப்பனவை அதிகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்ந்தும் அவர் கூறுகையில், இலங்கையின் சுகாதார சேவையில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பணிபுரிகின்றனர். நாட்டின் அரசியல்வாதிகள் மற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வரும் சூழலில் இலங்கையில் தாதியர் சேவை மீது அவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படாமை மிகுந்த மரியாதையுடனும் மகிழ்ச்சியுடனும் உள்ளது என கூறியுள்ளார். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தொடரூந்தில் பொத்தாதாடை பிரதேசத்தில் மோதுண்டு ஒருவர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஆறு பத்துக்கு புறப்பட்ட உதயதேவி புகையிரதத்தில் வாழைச்சேனைக்கும் புனானைக்கும் இடையில் காலை ஏழு இருபது அளவில் பொத்தாதானை தொடருந்து கடவையில் வைத்து இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர் ஓட்டமாவடி காவத்துமுனை ஹிஸ்புல்லாக் வீதியை வசிப்பிடமாக கொண்ட முஸ்தபா லெப்பை ரம்ஷான் வயது முப்பத்தி ஒன்பது என்பவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதுடன் இவ்விபத்து தொடர்பாக வாழைச்சேனை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மகாஓயா பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் மகாஓயா சமகிபுர பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அதே பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பதினெட்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய இரண்டு சகோதரர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகாஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா லவர் ஸ்லீப் பகுதியிலுள்ள வனப்பகுதியில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது இன்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அதேபோல சடலம் அடையாளம் காண முடியாத அளவிற்கு சிதைவடைந்துள்ளதாகவும் உயிரிழந்தவரின் அங்க அடையாளங்களை கொண்டு ஐம்பது தொடக்கம் அறுபது வயதான நபரே உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பலத்த மழை பெய்யக்கூடும் என்பதால் எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்கள் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மேல் மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு அருகிலுள்ள தாழ்வான வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை காரணமாக இந்த நிலை எதிர்பார்க்கப்படுகிறது.
இதேவேளையுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்க பொதுமக்கள் நடவடிக்கைகளை கையாளுமாறும் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.